2025 ஆவணி மாத பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவலம் பற்றிய முழு வழிகாட்டி. நேரம், திதி, நட்சத்திரம், சந்திரோதயம், கிரகணம் குறிப்புகள் அனைத்தும் ஒரே இடத்தில். அன்றைய திதி கால நேரம் செப்டம்பர் 7ஆம் தேதி 2025. பௌர்ணமி திதி தொடக்கம் 7ஆம் செப்டம்பர் 2025 காலை 1 மணி 41 நிமிடம். பௌர்ணமி திதி முடிவு 7 செப்டம்பர் 2025 இரவு 11 மணி 38 வினாடிகள். அதே நாளிலே தொடங்கி அதே நாளிலே முடிகிறது. ட்ரிக் பான்சங் 1 புரொகெரலா என்று நட்சத்திரம் சதபிஷா இரவு 9 மணி 41 வினாடிகள் வரை. அதன் பின் பூர்வ பாத்ரபதா. ட்ரிக் பான்சங் சந்திரோதயம் திருவண்ணாமலை சுற்றுமாலை சராசரியாக 5:40 முதல் 6 மணிக்குள். திருவண்ணாமலை 5:38 PM. Chennai 5 மணி 59 நிமிடம் மாலை. டைம்பியர் 4 மெட்ச்கெக் டோம் 5 குறிப்பு: அன்று கிரகணம். 7 முதல் 8 செப்டம்பர் இரவில் முழு சந்திர கிரகணம் காணப்படும். கிரகணம் ஆரம்பம் 9 மணி 58 நிமிடம் மாலை, செப்டம்பர் 7. முழு கட்டம் 11 PM to 12:22 AM Sep 8. முடிவு 1:26 AM Sep 8. எட்டாவது சூதகம். சூதாகம் அனுஷ்டிப்பவர்கள் குடும்ப வழக்கப்படி கவனிக்கவும். ட்ரிக் பான்சங் 6 டைம் அண்ட் டேட். 7 கிரிவலத்திற்கு சிறந்த நேர பரிந்துரை உங்கள் குடும்ப பாணியான சூதக மரபை பொறுத்து. இரண்டு நடைமுறை வழிகள். அதிகாலை பிரஹ்ம முகூர்த்தம் திதிக்குள் அமைதியான ஆன்மீக அனுபவத்துக்கு உகந்தது. 4 மணி 25 நிமிடம் முதல் 5 மணி 13 நிமிடம் வரை 7 செப்டம்பர் அன்று தொடங்கலாம். புரொகேரலா எட்டாம் சந்திர ஒளியில் திதியிலும் சந்திரோதயத்திலும் தியான உணர்வு உயர்வுக்கு 5 மணி 45 நிமிடம் முதல் 9 மணி 30 நிமிடம் இடைப்பட்ட நேரம். ஆனால் அந்த இரவே கிரகணம் இருப்பதால் 9 மணி 58 நிமிடங்களுக்குப் பிறகு சூதகம் அனுஷ்டிப்பவர்கள் மாலை தொடங்குவதை தவிர்க்கலாம். அனுஷ்டிப்பதில்லை எனில் 9 மணி 45 நிமிடங்களுக்குள் பெரும்பகுதியை முடித்து விடுங்கள். ட்ரீக் பான்சாங் 6 பரிகாரம். மனதில் பௌர்ணமி திதி முழுவதும் 1 மணி 41 நிமிடம் முதல் 11 மணி 38 நிமிடம் வரை கிரிவலம் செய்யலாம். சூரியோதயத்தில் திதி இருப்பதால் விரதம் வழிபாடு 7 செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமையிலேயே கருதப்படுகிறது. ட்ரிக் பான்சாங் 9 திருவண்ணாமலை கிரிவலத்தின் ஆன்மீக பலன்கள், பாரம்பரிய நம்பிக்கைகள். அண்ணாமலையார் அக்னி தத்துவம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலம் அறிவை ஒளிர்க்கும் ஞான தீபம், அகங்காரக் கட்டுகளை எரித்துவிடும் ஞான பலனை கொடுக்கும் என நம்பப்படுகிறது. கிரிவலம் கிரி பிரதட்சிணை சுமார் 14 கிலோமீட்டர்.